இந்த 2026ஆம் வருஷத்துல நீங்கள் யாரையெல்லாம் வணங்கினீர்கள், யாருக்கெல்லாம் கூல கும்பிடு போட்டீர்கள், யாருக்கெல்லாம் நீங்க உங்கள் சௌகரியத்திற்காக சில காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு மரியாதை செலுத்துவது போல நடித்தீர்கள் என்பதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், அந்தந்த மனிதர்களுக்கும் தெரியும். அல்லேலூயா. அப்போ இப்படி நிறைய பேரை நம்ம என்ன செஞ்சிருப்போம், நடிப்புக்கோ ஏதோ சில காரியங்களை எதிர்பார்த்தோ நம்ம என்ன செஞ்சிருப்போம், வணங்கியிருப்போம். அது ஒரு மேன்மையான ஒரு அனுபவம் இல்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் நிமிர்ந்து நிற்கவும் வேண்டுமானால் வேதம் சொல்லுது, நீங்க புடமிடப்பட வேண்டும். அல்லேலூயா. அந்த தகுதி உங்களுக்கு இருக்கிறதா என்று புடமிட்டு ஆண்டவர், ஒருவேளை அந்த தகுதிக்கு உங்களுக்கு இல்லைன்னா அந்த தகுதியை உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கு தான் இந்த புடம் போடுறது. அல்லேலூயா. நீ பொறுமையா இருக்கிறியா? நீ பொறுமையா இருக்கிறியா? எரிச்சல் படுறியா? நீ எப்படி இருக்கிற அப்படிங்கிறத தேவன் உன்னை பார்க்காரு. உன் அசுத்தத்தை எல்லாம் அவர் என்ன செய்கிறாரு? கழிச்சு போடுறதுக்கு தான் புடம் போடுறது. அல்லேலூயா. யோசித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில தேவன் இந்த வசனத்தை, இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றணும்னா என்ன செய்வாரு? புடம் போடுவாரு. புடம் போடும்போது நான் சுத்த பொன், நான் சுத்த பொண்ணுங்கிறத நம்ம என்ன செய்யணும்? விளங்க பண்ணணும். அல்லேலூயா.